இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம thug life படத்துலேருந்து ஒரு வெறித்தனமான ஒரு அப்டேட் ஒன்று விட்ருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காமல் வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம thug life படத்துலேருந்து ஒரு அஃபிஷியலாகவே ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம ட்ரைலர் லான்ச் டேட்டு, அப்புறம் pre event dates and release date எல்லாமே வந்து அதில் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து பயங்கரமாக இருக்குது. அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இதில் இந்த படத்தில் வந்து சேரப்போகிற காம்போவே வந்து ஒரு மாதிரி ஏற்கனவே ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் கொடுத்த காம்போ, அண்ட் இந்த காம்போ கூட நம்ம எஸ்டிஆரும் இணையிறதுனால இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து நாளும் நாளும் கூடிட்டே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் இந்த எதிர்பார்ப்புலாம் வந்து ஃபேன்ஸ் மத்தியில் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ யார் யாரெல்லாம் வந்து thug life படத்துக்கு வந்து பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். அண்ட் இந்த படத்துக்கான உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க.